ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. வன்செயல் திருட்டு மனிதர்களை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வன் செயல் திருட்டுன்னு இருக்கு. கொடுக்குறியா இல்லையான்னு கேட்பான், முகமுடி போட்டுக்கிட்டு கொடுத்தாப்பா அள்ளி எல்லாத்தையும் அடித்து வாங்கிட்டு போயிடுவான். அது வன் செயல் திருட்டு. வியாபாரத்துலேயும் ஜால திருட்டு உண்டு. நயமாக பேசி 3000 மதிப்புள்ள பட்டு சிலையை நம்மளுக்கு வேண்டிய வர்றா அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்வான், 5000 ரூபாய்க்கு தருவான். அதுவும் ஜால திருட்டு தான். அப்போது ஒரு 5000 மதிப்பு 3000 மதிப்புள்ள பட்டு சிலையை நயமாக பேசி 5000 6000 இருப்பது ஜால திருட்டு. 5000 கொடுத்துட்டு 10,000 தருவதாக சொல்வது ஏமாத்து வேலை. இப்படி சமுதாயத்தில் பல வகையில் வினை தூய்மை இல்லை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.